Voice of Tamil twenty four.
Tamil திரையுலகில் முன்னணி காமெடி நடிகராக வலம் வருபவர் yogi babu. இவர் கைவசம் டஜன் கணக்கிலான படங்களை வைத்திருக்கிறார். பிஸியாக நடித்து வருகிறார். இருந்தாலும் அடிக்கடி சர்ச்சைகளிலும் சிக்கி வருகிறார். அதிலும் இவர் கால்ஷீட் கொடுத்துவிட்டு ஷூட்டிங்கிற்கு வர மறுப்பதாகவும் இதனால் ஏராளமான தயாரிப்பாளர்கள் கடும் நஷ்டத்தை சந்தித்து வருவதாகவும் yogi babu மீது வலைபேச்சு யூடியூப் சேனலில் விமர்சித்தனர். அவர்களின் இந்த விமர்சனத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அண்மையில் பேட்டி ஒன்றை அளித்த yogi babu, தான் கவனிக்கவில்லை என்பதால் அவர்கள் தன்னை பற்றி விமர்சிப்பதாகவும் அவர்களுக்கு பணம் கொடுத்து திருப்திப்படுத்தவில்லை என்றால் இப்படிதான் பேசுவார்கள் என்று பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். அவர் வலைபேச்சு என்று வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் அவர்களை தான் விமர்சித்துள்ளார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. யோகி பாபுவின் இந்த குற்றச்சாட்டுக்கு வலைபேச்சு அந்தணன், பிஸ்மி ஆகியோர் மறுப்பு தெரிவித்துள்ளதோடு அவரை பற்றி பல ஷாக்கிங் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். yogi babu ஒரு குப்பை என விமர்சித்துள்ள அவர்கள், yogi babu சொன்னது அனைத்தும் பொய், அவர் உண்மை என நிரூபித்து காட்ட கோவிலில் வந்து சத்தியம் செய்யக்கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவரும் நாங்கள் பணம் வாங்கியது உண்மை என்று சத்தியம் பண்ணி சொல்வாரா என கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மட்டுமின்றி yogi babu ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி வருவதாகவும் அதில் ஐந்து லட்சத்தை மட்டும் கணக்கு காட்டிவிட்டு மீதி இருபது லட்சம் பணத்தை கருப்பு பணமாக பதுக்கி வருவதாக ஒரு பகீர் குற்றச்சாட்டை வலைபேச்சு பிஸ்மி முன்வைத்துள்ளார். மேலும் அஜித் தன்னை தொடக்கூடாது என சொன்னதாக yogi babu தான் தங்களிடம் வந்து கூறியதாகவும் சொல்லியிருக்கிறார். வலைபேச்சு விடுத்த சவாலை yogi babu ஏற்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.